நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு கேட்ட கொடுக்க
ஏங்க நானும் கேட்டு தான் போனேன். நாற்பத்தி மூணு கூட நான் கேட்டு போனோம்.
நாற்பத்தி ரெண்டு கேட்ட
ஏங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கா விட்டுட்டு போங்க. அவன் பேச்ச கேட்காதியா.
நம்ம ஏன் பேச்ச
ஏங்க பெருமுண்டாட்டே சும்மா
கெடுக்கலப்பே நீங்க தெரியாத எனக்கு.
ஒரு கோயில் விஷயத்துக்கு
நாற்பத்தஞ்சாயிரம் கொண்டு போய் நாற்பத்தி ரெண்டு கேட்ட கிடாய் கொடுக்குறோம். என்ன நீங்களே எப்படி சொல்றீங்க?
குடிங்க குடிங்கண்ணே குடிங்க.
நாற்பத்தஞ்சாயிரம்.
ஓடிய மாட்டானே.
கொழுப்பு இருந்து என்ன செய்ய?
நாற்பது ரூபா தாங்க, விடுங்க. ஏங்க விடுங்க, வேணாம், ஐயோ வித்துட்டு போறாரு. விடுங்க விடுங்க விடுங்க, வித்துட்டு போறாரு, விடுங்க.
இருபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கி இருபதாயிரத்துக்கு கொடுக்குறது நம்ம இதா?
இருபத்தி மூணு. நான் பத்தொன்பது ரூபாய் கேட்டேன், இருபத்தி ரெண்டு ரூபா விலை சொன்னாப்புல.
இதா அப்ப கொடுக்க வேண்டியது தான். அந்த குட்டியோட போட்டு விட்டா அப்படில சின்ன குட்டியோட சேர்த்து போட்டு விட்டார்ல.
நம்ம சின்ன குட்டி சேர்த்து முப்பத்தி ரெண்டு கொடுத்து வாங்கியிருக்காரு.
நான் பத்தொன்பது ரூபாய் கேட்டேன்.
ஆ, நீங்க நான் கேட்டேன், கேட்டு பார்த்துட்டு அந்த சின்ன குட்டி சேர்த்து போட்டு
இதை இதை தனியா பத்தொன்பது ரூபாய்.
சின்ன குட்டி சேர்த்து போட்டு விட்டுருக்காரு.
விட்டாரு. இதான் கிடக்கு ஏதா இது பதினெட்டு கொடுத்தாரா?
அது அது பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கல.
பத்தொன்பது ஐநூறு இது.
ஆ, இது வெளியில இருக்க இது இப்போ இருபத்தி மூணாயிரம் போட்டு விட்டாரு.
ஏதோ சொல்லி முடிங்க மச்சான்.
ஆ
நான் ஒன்னும் சொல்லலையா.
நீ ஏன் பத்தொன்பது ஐநூறு நீ சொல்ற?
ஆ
அவர் சொல்றாருல, அவரும் பாவம்.
ஆமா, நீ பொறுப்பா. ஆ ஏய்
நீங்க குறைய
என்னை விட்டு அங்கே பேசியா?
அவர் ஒண்ணு சொல்ல பாவம்.
நான் ஒன்னும் சொல்லலையே. நேரம் கிடாய் முடிஞ்சிருக்குமே வந்து நீ எதுக்கு அந்த
சொல்லியாச்சுல, என்ன நாற்பத்தஞ்சாயிரம் கணக்கு என்ன? நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துக்கங்க.
ஏய், நீ சொல்றது தப்பு. அணைச்சது விடுவாமா.
ஏய், இது இருபத்தி மூணு, இது பத்தொன்பது ஐநூறு.
ஒண்ணுதாயா ஒண்ணுதாயா.
ஏய்,
நாற்பத்தி ஒன்று கேட்டு கொடுக்க முடியும். கேள்றா.
எப்படி கேட்டியா? நீ எப்படி வாங்க சொன்ன?
முப்பது ரூபா சொன்னாரு, இப்போ முப்பத்தி முப்பத்தி மூணு ரூபா சொல்றாரு. ஏய், ஒரு விலையை சொல்ல கேட்பா.
கேளு கேளு.
எவ்வளோ இது? முப்பது உடச்சு ஒரு விலை சொன்னேன்.
எனக்கு நான் முப்பத்தி மூணு, உனக்கு நான் முப்பது.
முப்பது உடச்சு ஒரு விலை சொன்னேன்.
விலையை கேளு.
நீ விலை கேளு பார்ப்போம்.
ரொம்ப ரொம்ப ரொம்ப
தீர்த்து பேசாம.
ரொம்ப
முப்பதுல நூறுரூவா குறைச்சிக்கிறியா?
அவ்வளோ கொடுத்தாங்க கேளு. அவ்வளோ கேளு, உனக்கு எப்படி கேளு.
இருபத்தஞ்சு ரூபா எட்டு விடுமாண்ணே.
கட்டாயம்
ஆ எவ்வளோ ஆகும்?
எப்படி மச்சான் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம்?
இதெல்லாம் பதினாலாயிரம்.
ஏய், என்னண்ணே கறி இருக்கணும்ண்ணே.
நீ சொல்ற
நீ பதினஞ்சு நீ பதினேழு கூட கொடுண்ணே, கறி இருக்கணும்ண்ணே.
பதினாலாயிரம் நல்லா வாங்கினது யாருன்னு கேட்டுக்க. பொய் சொல்ல மாட்டேன், என்ன பத்தி தெரியும் உனக்கு. ஏன்னா வந்து இவன் இந்த உள்ள எவ்வளோ எவ்வளோ வளர்த்தனே.
பதினெட்டு ரூபா சொன்னேன்.
அப்போ ஏன் சொல்றேன்னா, முதல்ல அவனை சொன்ன வேற கணக்கு, ரெண்டையும் சேர்த்து ஒட்டு கேட்கும்போது முதல்ல அவனை சொல்லிட்டு பக்கத்தில் வள சொன்னேன், அவனை சொல்றேன்.
இப்போ எவ்வளோண்ணா தீரும்?
கேளு கொண்டு போ. ஏய், எனக்கு ஐநூறு கொடுக்கணும்.
கே நாங்கள் எங்கள் கணக்கு கேட்டோம்.
எவ்வளவு?
எவ்வளோ?
இருபத்தாயிரம் ரூபா அடுக்க சொல்லுவா.
இருபத்தொம்பது ரூபா அடுத்துக்கோங்க.
இருபத்தாயிரம் ரூபா சொல்லுவா. அவர் அதுக்கே இருபத்தாயிரம் ரூபா விடியா மச்சான்.
எனக்கு புண்ணியம் இருபத்தாறு ரூபா வாங்கணும் மாப்பிள்ள.
நீ தொட்டு பாரு, உயரம் இருக்கு. இது தொட்டு இதை தொட்டு பாரு, அது நல்லா இருக்கும். இதை தொட்டு
இது நல்லா இருக்கு.
பங்காளி தண்ணி போடல பங்காளி கிடாயி.
ஏய் விடியா மச்சான், ஐநூறுவா வாக்கா மச்சான், விடு மச்சான்.
தண்ணி போட்டாலும் இது எவ்வளோ இருக்கு?
நீ கறிக்கு கடை கொண்டு
இந்தா புடி புடி, ஒரு நிமிஷம் புடிவே.
அதுக்கு மேலே வேணாம்.
இருபத்தி ஆறு ரூபா வாங்கணும் மாப்பிள்ள. நான் தொட்டது வேணும் மாப்பிள்ள.
நீ சொல்ல இருபத்தாறு ரூபா அதுக்கு மேலே நம்மளுக்கு கட்டாது.
எட்டு ரூபா பற்றி போ.
அவர் சொன்ன மாதிரி அதுவும் பதினாலு ரூபாய் ஆயிடுச்சு.
எனக்கு இருக்கும்.
எவ்வளோ இடம் இருக்கு? நான் மொத்தம் இடம் கொடுக்க போகிறதில்ல, கால் கிலோ அரை கிலோ விற்கிறவன்.
ஏய் நீ அறு அறுக்கால் இல்லைன்னு சொல்லல.
விடு விடியா, அதுக்கே சங்கடப்படாது. விடியா விடியா, ஒரு நிமிஷம் விடியா.
எவ்வளவு
வானொலியே கொடுங்க.
எவ்வளோங்க?
இருபத்தாயிரம் ஐநூறு சேர்த்து
ஏ ஐநூறு.
எவ்வளோ
முடியா. இந்த புடியா புடினே அவர் திட்டு, அவர் திட்டு
அந்த குட்டி பத்தாதுயா.
எவ்வளோ மாப்பிள்ள?
அந்த புடி புடியா வானே முடியா
நீ சொல்ற
தொட்டது என்ன
மச்ச சொன்னா.
இடம் நிற்குங்க. அது
இந்த குட்டி எத்தனை கிலோ விழுகும்?
அந்த ஆடு சந்தையில தான் பதினேழு ஐநூறுக்கு வாங்குறாங்க. நம்ம அன்னைக்கு அந்த கிடா கட்டி கிடந்த நீ வரல. அன்னைக்கு கிடா கடையை குத்திச்சுன்னு சொன்னால அன்னைக்கு எல்லாமே மூளை. இது எப்படிங்க நம்ம போய் அறுத்தா மட்டும் ஆயிரத்தி நொட்டம் சொல்றாங்க. இவங்க எப்படிங்க அறுக்கிறாங்க?
முடிய காணா, எலும்பு தான் தட்டுது.
இடம் நிற்குமா இல்லைங்க? இடம் நிற்கும் சொல்கிறாப்புல. ஒரு கிடா ஒன்று பதினேழு கிலோ விழுகுமா?
பதினேழு கிலோ எப்படி விழுகும்?
பதினேழு எப்படி விழுகுது?
ஏய் பதினேழு விழுகாம பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. என்ன மதிப்பு கேட்குறேன்னு?
அவர் நம்மகிட்ட என்ன சொன்னார் கடைசியா? நாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா கூட தானே சொன்னாரு.
பதினெட்டு கிலோ. அவன் அவன் என் காமிப்பாங்க இருபத்தி ரெண்டு ரூபா காமிச்சு இருபத்தி ரெண்டு கிலோ காமிப்பாங்க அவங்க. என்ன விளையாட்டு காமிக்கிறீங்க நீங்கள்? நம்ம மதிக்குது பதினேழு கிலோ விழுகும். பதினஞ்சு கிலோ இப்படி விழுகும். பதினஞ்சு கிலோ விழுகிற குட்டியாக அதுன்றாங்க.
ஏ கடை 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஏய் தலைகள்ட்ட கழட்டி ஓடி அதுக்கு தான்.
இல்லை நாங்கள் கிடாயத்தான் பார்க்குறோம் அவுத்துல போல.
அண்ணே அதை சொல்லணே, தலைகள்ட்ட கழட்டி படுத்துட்டு நெட்டுவாங்க.
சரி
அதுக்கு வந்து வேற ஒன்றும் கிடையாது.
அவர் வாங்கியிருக்காப்புல எங்கள்கிட்ட காமிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
எவ்வளோ வாங்கினேன் அந்த கிடாய் அவன்கிட்ட அந்த குறுக்கு சாச்சான் ரெண்டு ரெண்டுமா?
யாரு? இருபத்தி ஆறு ரூபா. ஆ ஆ
இந்த கூட கொடுத்துருமா?
இல்லை இல்லை கேட்டேன் எவ்வளோ வாங்கினேன்.
நான் தான் அந்த எனக்கு பிடிச்சி வந்த ஆடு.
ஒரு லேசு காலையில் இழுத்துச்சு.
கடைக்கு இருந்தாலும் நீங்கள்.
இது எத்தனை கிலோ எவ்வளோதான் உன் கூட நீங்களே சொன்னேன்.
ஆமாம், அவர் வந்து தீவனம் மட்டும் வளர்த்துட்டு இருந்தார்.
ஆ என்ன அவர் மதி வச்சு தானே வாங்கியிருப்பாரு. அவர் மதி வச்சு தானே வாங்கியிருக்காரு.
பன்னெண்டு கிலோ, பதினாறு பதினேழு கிலோ.
ஆ பதினேழு கிலோ விழுகும்ல? அதான் சொல்கிறேன் உங்களுக்கு பதினேழு கிலோ விழுகாதுன்னு சொல்கிறாப்புல.
ம் ஜாவலி அது
எது
ஏழு பதினஞ்சு ரூபாய் இருந்துச்சா?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு பதினேழுனா
அண்ணா இது ரெண்டு மூணு மேட்ச் இருக்குல்லண்ணே. இது எத்தனை கிலோண்ணே?
என்னண்ணே?
குடிங்கண்ணே, நான் வே- வித்தது வேற வேணாம்.
அண்ணா இந்த வாங்கிட்டேனே, இந்த ரெண்டு கிலோ பிடிச்சி வந்துட்டானேடா.
சரி, இப்போ என்ன இது வேணுமா வேணாமா?
காசு காசு தான் இருக்கா இருக்கு. பதினாறு ரூபா தான் கொடுங்க, கட்டுங்க. காசு இந்த கொஞ்சம் ரெடி பண்ணி தரேன்.
ஆ, அப்படி சொல்லாதீங்க.
ஏடிஎம்
வித்தது பதினேழாயிரம், உங்களுக்கு ஐநூறுரூவா பிடிச்சி கொடுக்குறேன்.
இல்லைண்ணே வாங்கி எனக்கு அவன் கட்டாதுண்ணே.
அண்ணே அப்புறம் நாளைக்கு பேர் கட்டு போகணும்.
விலை விலை கூட போட்டிருக்கண்ணே.
இந்தாங்க போங்க சாப்பிடுங்க.
பதினாறு தான்.
இல்லை இல்லை அப்படிலாம் பேசாதீங்க. இரநூறுவா கூட கழிச்சிட்டு முந்நூறுரூவா வரும்.
இல்லை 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 வேணாம், நூறுரூவா எனக்கு வேணாம் அண்ணா.
ஆ சொல்றா கேளுங்கண்ணே. சரி, இரநூறுவா சேர்த்து
நூறுரூவா வேணாம். இந்தாங்க அண்ணா, இந்தாங்க அண்ணா. பே எதுக்கு நம்மளுக்கு பழக்க வழக்கம் சங்கடமாகி போகும். இந்தாங்க
இப்போ தெண்டமா போச்சு உங்களுக்கு.
இந்தாங்க,
காசை கொண்டாங்க.
இந்த கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிங்க. ஏதாவது பிரட்டி தான் தரேன் தரேன்.
அப்படி சொல்லக்கூடாது. காசு
காசு தந்துடுறேன், காசு தந்துடுறேன். காசு ஆமாம், பதினஞ்சு பதினஞ்சு தான் தீர்ந்துச்சாக்குறாங்கிற சொன்னாரு.
இந்த ரெண்டு கிலோ வாங்கின பாருங்க. நீ அப்பயே கொடுத்துருந்தா அது ஒரு காசு உங்கள்கிட்ட கொடுத்துருப்பேன்.